Hi friends, welcome to BLTamilChannel. இன்றைக்கி மொறு மொறுன்னு உளுந்து போண்டா தாங்க செய்ய போகிறோம். இது அதிகமாக எண்ணெய் குடிக்காது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், கிறிஸ்பியாக இருக்கும். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். ஃபஸ்ட்டு இந்த கப்பால் ஒரு கப் வந்து உளுந்து எடுத்து 2 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். ஒரு 4 வாட்டி கழுவிட்டு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த பாருங்கள், இதை இப்போ மிக்சியில் சேர்த்துக்கலாம். தண்ணி இல்லாமல் மிக்சியில் சேர்த்துக்கணும். மிக்சியில் சேர்த்து நைஸாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைக்கணும். தண்ணி இல்லாமல் இது போல் மிக்சியில் சேர்த்துக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து இது போல் கையாலே கிளறி விட்டு இதை வந்து அரைச்சிக்கணுங்க. நைஸாக அரைச்சிக்கணும். இந்த அளவு நைஸாக அரைச்சி எடுத்துக்கணுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பல்ஸ் மோடு விட்டு இந்த அளவு திக்னஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் வந்து ஃப்ரிட்ஜில் வச்ச தண்ணி வந்து ஐஸ் வாட்டரை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அரைச்சிருக்கேன். மிக்சியில் அரைக்கிறதால நீங்கள் கிரைண்டரில் அரைக்கிறதா இருந்தால் நார்மல் வாட்டருக்கு ஊற்றி நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். இது போல் ஒரு பாத்திரத்தில் எல்லாத்தையும் சேர்த்துடலாம். அரிசி மாவு 2 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன், இது கூட சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட அரிசி மாவு இல்லைன்னா நீங்கள் இட்லிக்கு இப்போ அரைக்கிறீங்க இல்லையா மாவு, அதில் 2 ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்குங்க, நல்லாயிருக்கும். ஒரு அரை ஸ்பூன் மிளகு எடுத்து இது போல் 1 2 அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், இது கூட சேர்த்துக்கிறேன். ஒரு வெங்காயத்தை எடுத்து மீடியம் சைஸ் வெங்காயத்தை எடுத்து இது போல் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கிறேன், இது கூட சேர்த்துக்கிறேன். 2 பச்சை மிளகாவை கட் பண்ணி வச்சுருக்கேன், இது கூட சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கொத்தமல்லி தழை கட் பண்ணி வச்சுருக்கேன், இது கூட சேர்த்துக்கிறேன் சின்ன சின்னதாக. கொஞ்சம் கருவேப்பிலையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கிறேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்து இது போல் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இது கூட சேர்த்துக்கலாம். இஞ்சி சேர்த்து செய்யும் போது ரொம்ப நல்லா இருக்குங்க, உடம்புக்கும் ரொம்ப நல்லது. ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். இதில் இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். நீங்கள் உப்பு வந்து எந்த அளவுக்கு போடணுமோ அந்த அளவுக்கு பார்த்துட்டு போட்டுக்குங்க. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ண பின்னாடி இதுமாரி நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கணும் கையாலேயே. இந்த பாருங்கள், இது போல் ஒன் சைடாக பீட் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்படி போட்ட உடனே அந்த வந்து உருண்டை வந்து பால் மாதிரி வருங்க. அடுப்பை பற்ற வச்சுக்கிட்டு அடுப்பு மேலே ஒரு கடாய் வச்சு இது போல் எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் சேர்த்து மீடியம் ஹீட்டில் இதை சூடு பண்ணிக்கோங்க. இது போல் ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் கையை நனைச்சிட்டு எண்ணெய் காஞ்சதும் இது போல் சின்ன சின்ன உருண்டையை எடுத்து இதில் விட்டுக்கலாம்.
சின்ன சின்ன உருண்டையாக இது போல் வச்சுக்கணுங்க. ரொம்ப பெருசாக விடக்கூடாது, உள்ளே வந்து வேகாது. குறைவாகவே வைங்க. அதிகமாக வச்சிங்கன்னா மேலே வந்து வெந்து வரும், உள்ளே வந்து வேகாமல் இருக்கும். இது போல் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். ஒரு நிமிஷம் இது வந்து கரண்டி வச்சு கலரி விடக்கூடாதுங்க. ஒரு நிமிஷம் விட்டுறணும். அதுக்கப்புறமா தான் நான் இது போல் ஒரு கரண்டி வச்சு இது போல் திருப்பி விடணுங்க. போட்ட உடனே நீங்கள் கரண்டி வச்சு இது பண்ணிங்கன்னா மாவு வந்து தனியாக பிரிஞ்சு வரும். பாருங்கள், சூப்பராக தனித்தனியாக வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவு கலர் வந்த உடனே வெளியே எடுத்துக்கலாங்க. மீடியம் ஹீட்லேயே வச்சு இது போல் பொரித்து எடுத்துக்கோங்க. எண்ணெய் வடியட்டுன்னு சொல்லிட்டு இது வந்து எடுத்துக்கோங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், எந்த அளவுக்கு மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்குது பார்த்தீங்களா? நல்லா வெந்து வந்துருச்சுங்க. கூட இது போல் சாம்பார் இல்லைன்னா தேங்காய் சட்னி வச்சு சாப்பிடும் போது ரொம்ப நல்லா இருக்குங்க. இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வர எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். பாரதி, போண்டா ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு.
சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லிடுறேன். போண்டா நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக வந்திருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.